நான் சிரித்த விளையாட்டு சொல்ல, நம்ம ரோல் மாடல் யாரு? புத்தர். அடுத்து யாரு? அம்பேத்கர். அடுத்து எழுச்சி தமிழர். எழுச்சி தமிழர் வந்து எந்த காலத்திலும் ஒரு சீரட்டு அடிச்சதில்லை, தண்ணி அடிச்சதில்லை, ஒழுக்கம் சார்ந்து வாழக்கூடிய ஒரு மாபெரும் ஒரு மகானே சொல்லலாம். சரிங்களா? சும்மா வந்து நம்ம ஏதோ ஒரு கூடுனா களஞ்சம் இல்லாம அடுத்த தலைமுறையை வந்து நம்ம அரசியலாக்க வேண்டும் என்றால் நம்ம பெரியோர்கள் சொல்வதை கேட்டு, தாய் தகப்பன் சொல்றதை கேட்டு, இங்க இருக்கிற ஒரு 4 இளைஞர்கள் வந்து சும்மா வந்து பணமா பார்க்கக்கூடாது. புத்தர் வந்து ஒரு கொள்கை சார்ந்த ஒரு மாபெரும் புரட்சியாளர். அவர் தான் உலகத்திலே முத முத தன் சீடர்களை பார்த்து போராளிகளே அப்படின்னு அழைத்தது அவர் தான். இது ரெக்கார்டு. புத்தாண்டி தம்மால புத்தரும் அவர் தம்முடைய புத்தகத்துல எழுதி இருக்குது. அதனால நான் கருத்துக்கள் சொல்ல அதிகமாக விரும்பல. எனக்கு பிறகு ஐயா மாதிரி பேச வேண்டியிருக்கிறது. சுருக்கமா நான் ஒன்னே ஒன்று சொல்வது, நம்ம தோழர்கள் ஒற்றுமையா இருக்கணும். நம்ம இலக்கு ரொம்ப பெரிய இலக்கு. இன்னைக்கெல்லாம் நம்ம எதிர்பார்த்தோமா 4 எம்எல்ஏ ஆகி நமக்கு சின்ன வந்து கிடைக்குமா நம்ம எதிர்பார்க்கல. இன்னும் கிடைச்சிருக்கு. அடுத்த இலக்கு என்ன? ஆட்சி அதிகாரம் தான். ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் என்பதற்காக புரட்சியாளர் அம்பேத்கரே பௌத்தம் மாறினார். புரட்சி அம்பேத்கர் பௌத்தம் மாறின காரணம் என்னன்னா, நம்மளால அரசியலமைப்பாக உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான், ஒரு அமைப்பை திரள வேண்டும் என்பதற்காகத்தான். அதை தயவு செய்து உணர்ந்து புரிந்து அறிந்து செயல்படுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். உங்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். எல்லா தோழர்கள் நான் பேர் சொல்லல, தப்பா எடுத்துக்க வேண்டாம். எல்லாரும் எழுச்சி தமிழரின் தம்பிமார்கள் தான், தங்கைகள் தான். ரைட்டா? உங்கள் அனைவருக்குமே மீண்டும் ஒரு முறை நன்றியையும் வணக்கத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய இளைஞர் எழுச்சிப்பாய் சார்பாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த இயக்கத்தை கட்டுகின்ற வேளையிலே அவரோடு துணையாக நின்று பல நெருக்கடிகளை, காவல்துறையினுடைய அடக்குமுறையை, தடியடியை, இரவு நேரங்களில் வீட்டில் தங்காமல் பல மாதங்கள் வெளியில் ஓடி தலைமறைவு வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்த கட்சியினுடைய அமைப்பு செயலாளர் அருமை அண்ணன் மோ எல்லாளன் அவர்கள் நமது மத்தியில் உரையாற்றுவார்.
அன்பார்ந்த தகன் கிணறு அருமை சொந்தங்களே, இங்கே வருகை வந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளாய் தொடர்ந்து களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கக்கூடிய போராளிகளே, எனக்கு பின்பாக உரையாற்ற இருக்கும் கட்சியுடைய தலைமையிலே செயலாளர் எழுச்சி தமிழுடைய வலதுகரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் பாலசிங்கம் அவர்களே, எனக்கு முன்பால் பேசி அமர்ந்திருக்கக்கூடிய மாநிலத்துடைய செயலாளர். நீங்க எல்லாம் தொலைக்காட்சியில டிவியில பார்த்துருப்பீங்க அவரை. எந்த நேரமும் யூடியூப்லையும் தொலைக்காட்சியிலையும் பேசிட்டு இருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு கருத்தியல் போராளி. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை இருந்திருக்கக்கூடிய பாண்டியன், நமது அகமது பாய் மற்றும் முன்னாள் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் திருவள்ளுவர், தம்பி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் உள்ளிட்ட கட்சியுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சடையன் கிணறு எங்க இருக்கு, அது எந்த பக்கம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா இன்னைக்கு ஒரு காலமாக மாதமாக நீங்கள் எடுத்த முயற்சி, நீங்கள் இந்த கட்சியை நமது தலைவருடைய உழைப்பால், அவருடைய தியாகத்தால், அவருடைய அர்ப்பணிப்பால் 35 ஆண்டு காலம் உழைத்த உழைப்பு கிடைத்த வெற்றியால் எத்தனை தியாகங்கள், எத்தனை உயிரிழப்புகள், அப்படி பல்வேறு தியாகங்களை கடந்து இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட, அடக்கப்பட்ட, சிதறடிக்கப்பட்ட இந்த மக்களை ஒன்று திரட்டி அமைப்பதால் மட்டுமே அத்துமீற முடியும், அத்துமீறலால் மட்டுமே உன் அடக்குமுறை உடையும் என்று நமது மகத்தான தலைவருடைய எழுச்சி உரையால், அவருடைய முழக்கங்களால், அவருடைய எழுத்துக்களால் இன்றைக்கு தமிழகத்தில் ஒரு அசைக்க முடியாத சக்தியாக உருவாகி இருக்கிறோம். நான் 1991 வந்து முகாம் செயலாளர், தல்லாகுளம் முகாம் செயலாளர், இப்ப சடையன் கிணறுக்கு ஒரு முகாம் செயலாளர் இருக்கார்ல, அது மாதிரி வந்து 1991 தலைமை முகாம், தல்லாகுளத்துடைய தலைமை முகாம் செயலாளர். அப்படியே தொடர்ச்சியாக பல்வேறு பொறுப்புகளில் இருந்து இன்றைக்கு அமைப்பு செயலாளர் இருக்கிறேன். அப்போ ஒரு 4-5 பேர் தான் உட்கார்ந்துருப்போம். 10,000 பேரை திரட்டி பேரணி நடத்துவோம். புரட்சியாளர் அம்பேத்கருடைய பிறந்த நாள் நினைவு நாள்ல 10,000 பேரை திரட்டி பேரணி நடத்துற நேரத்துல ஒரு சின்ன 4-5 வரியில பேப்பர்ல காலையில வரும். அப்ப இன்னைக்கு பேப்பர்ல எல்லா பேப்பர்லையும் எல்லா செய்தி நம்ம செய்தியா தான் இருக்குன்னு சொல்லி நான் தலைவர்கிட்ட வந்து காலையில பார்க்கும்போது தல்லாகுளத்துல பாயில உட்கார்ந்துட்டு அதை கத்திரி எடுத்து அந்த 4 வரியை வெட்டி தினத்தந்தி தினமலர்னு எழுதி அவரே கைப்பட எழுதி அதை ஒட்டிட்டு உட்கார்ந்துருப்பார் தலைவர். நான் பார்த்துட்டு என்னன்னா ஒரு 10,000 பேரை திரட்டி நம்ம பேரணி எடுத்திருக்கிறோம், இந்த 4 வரி பேப்பர்ல போட்டிருக்காங்க, அதையும் நறுக்கி ஒட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, பெரிய அவமானமா இருக்கே, எந்த காலத்துலதான் நம்மளுடைய செய்தியெல்லாம் பெரிய லெவல்ல வரப்போகுது உங்களுடைய பேச்செல்லாம் அப்படின்னு சொல்லி பேசும்போது சொல்லுவாரு, இன்னைக்கு இது 4 வரி, நாளைக்கு நம்மளுடைய செய்தி வராத பத்திரிகையே இருக்காதுன்னு சொன்னார்.
எல்லா ஊடகங்களிலும் விடுதலை சிறுத்தைகளாக தான் வரும் அப்படின்னு அந்த காலத்திலேயே ஒரு நம்பிக்கை ஊட்டுவார். அப்படிப்பட்ட மகத்தான தலைவருடைய உழைப்பு தான் கிடைக்கிறது. அந்த உழைப்பை நான் துவக்க காலத்துல 91 காலகட்டத்தில இருந்து அவரோடு கூட பார்த்திருக்கிறேன். ஆனா அந்த உழைப்பை தொலைக்காட்சியிலையும் அவருடைய உரைகளை கேட்டு அவருடைய அர்ப்பணிப்பு தியாகங்களை எல்லாம் பார்த்து இந்த தலைவன் நம்மளுக்கு இப்படி ஒரு அங்கீகாரத்தை பெற்று தந்திருக்கிறாரே, அந்த கட்சியை நாம் இந்த இடத்தில் ஒரு கொடிக்கம்பம் ஏற்ற வேண்டும், ஒரு பீடம் கட்டி பெயர் கல்வெட்டுகள் வைக்க வேண்டும், புத்தர் சிலைகளை வைக்க வேண்டும், நமக்கு கிடைத்த அந்த சின்னம் பானை சின்னத்தை அடையாளமாக வைக்க வேண்டும், இந்த கொடிக்கம்பத்தை நிறுவ வேண்டும் என்று ஒரு மாதமாக போராடி கடைசியில் மறியல் செய்து காவல்துறைக்கும் நம்மளுக்குமான மோதல் உருவாகி நமது மாவட்ட செயலாளர் இன்னைக்கு போய் பார்த்தோம். அவங்கள தலையில நல்லா அடி, அவங்க போலீஸ் தள்ளி விட்டதுல மிதிச்சதுல தொடையில ஒரு காயம், உடம்பெல்லாம் காயம், வலி, இன்னைக்கு ஆஸ்பத்திரியில படுத்து கிடக்குறாங்க. இது இந்த ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்ல, இத்தனை ஆண்டு காலமா நீங்க ஒவ்வொரு கொடிமரத்துக்கும் ஒவ்வொரு வரலாறு இருக்கு. எனக்கு முன்பாக பேசிய சங்கத்தமிழன் சொன்னார்ல, மதுரையில இப்ப சமீபத்தில் நடந்தது. இப்ப போய் பாத்தீங்கன்னா ஒரு 2 மாசத்துக்கு முன்னால ஏத்தி இருக்கு. ஒரு 62 அடி கொடிக்கம்பம். அந்த கொடிக்கம்பத்துல போலீஸுக்கும் நம்மளுக்கும் அந்த கம்பத்தை தூக்கி தள்ளினதுல மோதலாகி ரத்தம் காயப்பட்டு அந்த காயம் ரத்தம் வந்து அந்த கொடிமரத்திலே இருக்கு, கலரா சிவப்பு கலர்ல இருக்கு, இப்பயும் இருக்கு. அப்படிப்பட்ட தியாகத்துலதான் வந்து இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு எத்தனை அரசியல் கட்சிகள் இருக்கு, எத்தனை அரசியல் கட்சி இருந்தும் எந்த பிரயோசனமும் நமக்கு இல்லை. ஆனா நம்மளுடைய தலைவர், நம்முடைய கட்சி, நம்முடைய கட்சியுடைய கொள்கை, நம்முடைய கோட்பாடு தான் நம்மளை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஒரு பாதுகாப்பை பெற்றிருக்கிறோம். திருவள்ளுவனுக்கு தெரியும், இன்றைக்கு ஒரு மரியாதையை பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு ஒரு தலை நிமிர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய அடக்குமுறை, ஒடுக்குமுறை. எழுச்சி தமிழர் திருமாவளவனுக்கு முன்பு இந்த சமூகத்துடைய நிலை, எழுச்சி தமிழர் திருமாவளவன் வந்ததுக்கு பிறகு இந்த சமூகத்தின் நிலை, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்றதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அப்படிப்பட்ட தியாகங்களை இந்த 35 ஆண்டு காலகட்டத்தில் நாம் நடத்தி நமது இன்றைக்கு இருக்கக்கூடிய பயணத்தில் நமது மகத்தான தலைவருடைய அர்ப்பணிப்பில் தலைவர் சொல்வார், அந்த காலகட்டத்தில் பாதையில் பயணம் செய்வது எளிது, பாதையில் பயணம் செய்வது எளிது. அது எளிதா போயிடலாம், அந்த ரோட்ல நம்ம மாட்டுக்கு போயிடலாம்.
பயணம் செய்ய பாதை அமைப்பது கடினம். ஒரு பயணம் செய்யணும், காடுகள்ல போய் முள்ளுகளை வெட்டி கல் போட்டு ரோடு போடணும்னா அது கஷ்டம். அது எவ்வளவு பெரிய கஷ்டம். பாதையில் பயணம் செய்வது எளிது, பயணம் செய்ய பாதை அமைப்பது கடிது. நாம் விடுதலை சிறுத்தைகள் பயணம் செய்ய பாதை அமைக்கிறோம். நம்ம பாதை அமைக்கிறோம். அப்ப பாதை அமைக்கும் போது முள்ளு குத்தத்தான் செய்யும், கல்லு குத்தத்தான் செய்யும், பாம்பு பிடிக்கத்தான் செய்யும். எல்லா துயரமும் பட்டு அந்த பாதையில நடந்து போயிருக்கோம். அப்படி உருவாக்கிய பாதை தான் எழுச்சி தமிழால் உருவாக்கிய பாதை தான் விடுதலை சிறுத்தைகள் பாதை. அந்த பாதையில் நடந்து போய்கிட்டு இருக்கிறோம். நாம் பாதை போட்டுக்கொண்டே இருக்கோம். காங்கிரசுக்கு பாதை இருக்கு, திராவிட இயக்கங்களுக்கு பாதை இருக்கிறது, கம்யூனிஸ்டுகளுக்கு பாதை இருக்கிறது, பாரதிய ஜனதாவுக்கு பாதை இருக்கிறது. இதெல்லாம் டெல்லியில உருவாக்கின பாதை. திராவிட அரசியல் பெரியார் உருவாக்கிய பாதை. அது நடந்து செம்மையா போய்கிட்டு இருக்காங்க. 35 ஆண்டுகள் இந்த பாதையை உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அரசியலை உருவாக்கிய எழுச்சி தமிழர் வகுத்து தந்த பாதை தான் இந்த பாதை. இந்த பாதையில் நடந்து கொண்டு இருக்கிறோம். நெருக்கடிகள் எல்லாம் அது வரணும். நெருக்கடிகள் சூழ்ந்த போதும் கொள்கை நெறிப்படியை வாழ்தல் வீரம், நெருப்பலைக்குள் வீழ்ந்த போதும் அது நெறிமீறல் பாய்தல் சூரம் என்று நமது மகத்தான தலைவர் சொல்லியிருக்கிறார். அப்படித்தான். ஆனா எந்த விதமான அடக்குமுறைக்கும் ஒரு ஆப்டால் டிஎஸ்பி தான் நான் சொல்லுவேன். கொஞ்சமாவது வந்து ஒரு அதிகாரி, நான் 35 ஆண்டு காலத்துல நான் பார்க்காத அதிகாரி கிடையாது. இன்னைக்கு இருக்கிற சங்கர் ஜுவால் போலீசுடைய உயர் அதிகாரி, அவர் மதுரையில டிசியா இருந்தவர், மதுரையில எஸ்பியா இருந்தவர். பல்வேறு அடக்குமுறை, என் மேல கொலை வழக்கெல்லாம் போட்டாரு. அவர் போடாத வழக்கே கிடையாது. காவல்துறை டிசியா இருக்கும்போது அடிச்சு நொறுக்குனாரு. நான் சேரிக்குள்ள சொன்னார், சேரிக்குள்ள உங்க பகுதிகளுக்குள்ளாம் போய் பார்க்கும்பொழுது துப்பாக்கி வரைஞ்சி புல்லட் வரைஞ்சி போட்டிருக்கிறாங்க, இந்த நாட்டை என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டவர் டிசியா இருக்கும்போது கொஞ்சம் வயசுல. அப்படிப்பட்ட அந்த அதிகாரி அந்த 97 கலவரம் மல்லியூர் அம்பேத்கர் சிலை உடைப்பு நேரத்துல அடிச்சு நொறுக்கி பார்த்தாரு. அதெல்லாம் மீறி எந்திரிச்சுதான் இன்னைக்கு வந்து பயணப்பட்டுட்டு நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறோம். இது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வரலாற்று சாதனை. இது ஒரு பீடம் கட்டுறது இது பொறுக்க முடியாது. இப்படி இவ்வளவு பெரிய பீடம், இவ்வளவு பெரிய கொடிக்கம்பம், இப்படி டைல்ஸ் எல்லாம் போட்டு மார்பிள் போட்டு கல் போட்டுலாம் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தாங்க முடியல. அப்படி தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில தான் வந்து சாதி வெறி, காவல்துறைக்குள்ள இருக்கிற சாதி வெறி இருக்கு இல்லையா, அந்த சாதி வெறி தான் வந்து இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நம்மளையெல்லாம் அடக்கி ஒடுக்கி இருக்கு. இந்த முயற்சி, இந்த செய்தி கேள்விப்பட்ட உடனே நம்முடைய பாலசிங்கம் உடனடியா தலைவர்கிட்ட சொல்லி அது அதிகாரிகள்கிட்ட பேச வைக்கிறது. பாலசிங்கம் நம்முடைய தலைமையில அவர் பேசுறது. சங்க தமிழர் மீடியாவில உட்கார்ந்து பேசின பேச்சு இருக்கு பாருங்க. அந்த அம்மாவை தொலைபேசியில கூப்பிட்டு ஆஸ்பத்திரியில இருக்கும்போது ஸ்வேதாவை மீடியாக்காரன்ட்டு போனை கொடுத்து பேச சொல்லிட்டேன். அது அப்படியே வைரல் ஆச்சு. என்னை அடிச்சு துன்புறுத்தினார்கள், என்னுடைய சேலையெல்லாம் ஒதுங்கி போய்விட்டது, எனக்கு காயம் ஏற்பட்டதுன்றதெல்லாம் சொன்னதெல்லாம் பயங்கரமாகி சடையன் கிணறு இங்க நடந்த பிரச்சனையை ஊர் உலகம் போய் தலைவர் கூப்பிட்டு எல்லாரும் போய் உடனடியா பாருங்கன்னு சொல்லி எங்க 3 பேரையும் உடனே அனுப்பிச்சு விட்டு அப்புறம் தான் நான் சங்கத்தமிழன்ட்ட பேசினேன். பேசி இந்த நிகழ்வு உடனே ஏற்பாடு பண்ணி இப்ப அதிகாரியை போய் பார்த்தோம். பார்க்கும்போது அவர் பேசுறது என்னன்னா, ஒரு கொடிக்கம்பம், ஒரு கல்வெட்டு. கல்வெட்டு எல்லா ஊரும் எல்லா கட்சியும் வந்து கொடிக்கம்பம் வைக்கிறாங்க, கல்வெட்டு வைக்கிறாங்க. இதுதான் இந்த கல்வெட்டு வைக்கிறத சொல்லும் போது அவ்வளவு ஆத்திரப்படுறாரு. என்ன பெரிய ஒரு ஆச்சரியமா இருக்குன்னு தெரியல காவல்துறைய கண்காணிப்பாளர். அது மாதிரி சொல்லிட்டு இருந்து நாங்க போய் பார்க்க போறோம்னு வந்திருக்கிறோம். இப்ப நம்ம வந்து வந்திருக்கிறோம். இனி வந்து நம்ம பார்க்க வேண்டிய வேலைகளை கல்வெட்டு வைக்கிறது எல்லாம் பாருங்க. எந்த ஒரு அதிகாரி எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாங்க. ஆளும் கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, நிர்வாகத்துறையாக இருந்தாலும் சரி, இருக்கக்கூடிய அனைத்து சாதிகளும் அத்தனையுமே நம்மளுக்கு எதிரானவர்கள் தான். அத்தனை பேருமே நம்மளுக்கு எதிரானவர்கள். நம்மளை வளர விட மாட்டான், நம்மளை எந்திரிக்க விட மாட்டான். அதெல்லாம் மீறி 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 தான் இந்த இடத்த வந்து அடைஞ்சிருக்கிறோம். ஆனா எதிர்த்து எதிர்த்து வளர்ந்துகிட்டே இருக்கிறோம். தாக்க தாக்க வந்துட்டே இருக்கும். 1994 காலகட்டத்துல அங்க திட்டக்குடி சண்முகம் ரமேஷ் படுகொலை நேரத்துல மதுரையில பெரிய கலவரம். அப்ப பார்த்தா சிறைக்கு போனா அங்க சிறை பூராமே விடுதலை சிறுத்தை. 8ஆம் நம்பர் பிளாக், அது விடுதலை சிறுத்தை பிளாக். ஒரு பிளாக்கே விடுதலை சிறுத்தை பிளாக். அப்படி போய் அப்ப விடுதலை சிறுத்தைகளை பத்தி எதுவுமே தெரியாது. முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை போறவன், ஐயப்பன் கோயிலுக்கு போறவன், இப்படி எல்லாம் பூராத்தையும் காவல்துறை. ஏன்னா அவனுக்கு வந்து கலவரம் வந்துருச்சு, திட்டக்குடியில கலவரம் வந்துருச்சு, அதனால வந்து பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்றது விடுதலை சிறுத்தைகளுக்கு தெரியும். கலவரம் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஏன்னா கலவரம் பண்றது இவன் தானே, அவன் இப்ப ஒதுங்கி இருப்பான். ஆனா அந்த எதுவுமே தெரியாத இந்த ஒடுக்கப்பட்டவன் இருக்கான் பாருங்க, வேலைக்கு போவான், சம்பாதிப்பான், குடிப்பான், படுப்பான். அம்புட்டு பேருமே வந்து கட்சியை பத்தி தலைவரை பத்தி தெரியாதவங்க பூரா நான் ஜெயில இருக்கேன், அம்புட்டு பேரும் ஜெயிலுக்கு வரேன். வந்து ஒரு ஆள் வந்து மாலை அத்து போட்டுட்டு இருந்தாரு. என்னையா மாலை அத்து போடுறேன்னு கேட்டேன். இல்ல, நீ எச்சி தட்டுல சாப்பிடணும், இப்ப சாமி அது ஏத்துக்கிறாரு, நீ கோயிலுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லி அப்புறம் அவன்கிட்ட பேசின பிறகுதான் விடுதலை சிறுத்தைகள் பத்தி தலைவர் பத்தி சேர்ந்து அத்தனை பேரும் வந்து ஒரு 100 120 பேர் வந்திருந்தாங்க சிறைக்கு. அத்தனை பேரும் விடுதலை சிறுத்தைகளா வெளியே வந்தான் பாத்துங்க சிறையிலேயே. அப்படியே அங்க அரசியல் வகுப்பெல்லாம் எடுத்திருந்தோம். அப்படியே இன்னைக்கு இங்க தூங்கிக்கிட்டே இருப்பான், என்னடா கூட்டம்னு வீட்டுல உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பான். அவனுக்காகத்தான் போராடுறோம். ஆனா அவனும் வந்து இனி விடுதலை சிறுத்தைகள் ஆகுறதுக்கு காவல்துறை நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குது. காவல்துறை நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்குது. ஆகவே நம்ம எதை பத்தி கவலைப்பட வேண்டியதில்லை. நடந்ததெல்லாம் அதை சதிச்சுக்குவோம், மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம வளருவோம். இனி வருகின்ற காலம் விடுதலை சிறுத்தைகள் காலம், நம்முடைய காலம், நம்முடைய எழுச்சி தமிழருடைய காலம். அந்த காலத்தை நாம் வென்றெடுப்பதற்கு தொடர்ந்து நின்று போராடுவோம். இருட்டும் திருட்டும் ஒரு முடிவுக்கு வரும். எதிர்காலமும் அரசியலும் விடுதலை சிறுத்தையுடைய கைகளுக்கு வரும். பாதையில் குறுக்கிடும் தடைமீறு, அதிரடி பாய்ச்சலில் படைத்திடு வரலாறு வரலாறு, புலம்போது கேவலம், புறப்படு போர்க்களம் போர்க்களம் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.